இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருச்சிக்கு நாங்கள் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தோம். மேரேஜ் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சித்தி பொண்ணுக்கு தான் மேரேஜ். அப்பா, அம்மா, நான், என் ஹஸ்பண்ட், என் குழந்தைங்க எல்லாம் சேர்ந்து காரில் போயாச்சு. அங்கே மண்டபத்தில் போய் பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை யாருமே வரல. மண்டபத்தில் எங்கள் சித்தி, எங்கள் சித்தி பொண்ணு எல்லாம் தான் இருந்தாங்க. ரொம்பவே எம்டியாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா போகிற வழியிலே மண்டபத்தில் என்ட்ரு ஆன உடனே டீலாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் குடிச்சிட்டு பார்க்கும்போது கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்திங்கன்னா பொண்ணு வந்துச்சு. பொண்ணு வந்தோடனே நிக்காலாம் நல்லபடியாக முடிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன அடுத்து சாப்பாடு தான். சாப்பாடு முடிச்சுட்டு ஃப்ரூட்ஸு, ஐஸ்கிரீமு, பீடா எல்லாமே கொடுத்தாங்க. எல்லாமே சாப்பிட்டு டைம் இருந்துச்சு. சரி நம்ம டிமார்ட் போயிடலான்னு சொல்லிட்டு டிமார்ட் கிளம்பி போயிட்டோம். நாங்கள் நாங்கள் எதுக்கு முக்கியமாக டிமார்ட் போனோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பசங்க பார்த்திங்கன்னா ஃப்ளைட் பார்க்கணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டாங்க. சரி அதுக்காக ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்க டிமார்ட் தான் என்னோடய ஹஸ்பண்ட் கூப்பிட்டு போயிருந்தாங்க. என்னோடய பசங்க என்னோடய ஹஸ்பண்ட்லாம் பார்த்திங்கன்னா வெளிலே ஃப்ளைட் காட்டுறதுக்காக வெளிலே காரில் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் என்னோடய பொண்ணு மட்டும் உள்ளே வந்து கொஞ்சமாக ஷாப்பிங் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே என்னெல்லாம் வாங்கியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா மேட்டு, அதுக்கப்புறம் சின்ன பிளாங்கெட், இதுதான் நாங்கள் வாங்கியிருந்தோம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காம என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.